Welcome to PT Crictalks. என்ன ப்ரோ மேட்ச் என்ன வேற லெவலில் ட்ரா பண்ணிட்டாங்க போராடி.
ப்ரோ, அதாவது 2020-21 பிஜிடி சீரியஸ் வந்து எப்படி இந்தியாவோட ஃபேமஸ் சீரியஸோ இந்த சீரியஸும் மிகப்பெரிய ஃபேமஸ் சீரியஸா மாறிட்டு இருக்கு ப்ரோ.
ஆமா, அடுத்த மேட்ச் இந்தியா வின் பண்ணி ஆகணும், அப்படின்னா தான் சீரிஸ் டிரா.
நான்
ஆனா இந்தியன் டீம் நான் என்னமோ நினைச்சேன், பட் கிட்டத்தட்ட 97% இங்கிலாந்துக்கு வின்னிங் சான்ஸ். ஃபர்ஸ்ட் 2 விக்கெட் 0 ரன்னுக்கு 2 விக்கெட் விழுந்தோடனே 97% இங்கிலாந்துக்கு சான்ஸ். அதுக்கப்புறம் கில்லும் கேஎல் ராகுலும் ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டாங்க பாருங்க. என்ன அதாவது நிதானமா எந்த தப்பும் பண்ணாம அதை ஒரு செட் பண்ணி கொடுத்தாங்க.
போறா
அதுக்கப்புறம் வாஷிங்டனும் jadeja வும் மேட்சை முடிச்சு கொடுத்துட்டாங்க.
நம்ம வந்துட்டு ரெண்டு சைடோட பர்ஸ்பெக்டிவுமே பேசணும் ப்ரோ. பென் ஸ்டோக்ஸும் அதாவது இங்கிலாந்து சைடும் பேசணும், இந்தியா சைடும் பேசணும்.
ben stokes அதாவது இங்கிலாந்துல வந்து கிரேட்டஸ்ட் பிளேயர்ஸ் ஒரு நிறைய பேர் இருப்பாங்க. ஆண்டர்சனா இருக்கட்டும், குக்கு, ஜோ ரூட். அதிகமான man of the match test கிரிக்கெட்ல ஃபர்ஸ்ட் ஜோ ரூட், ரெண்டாவது பென் ஸ்டோக். எவ்வளவு பெரிய லெஜெண்ட், அது கிட்டத்தட்ட ஒரு லெஜெண்ட் தான் டெஸ்ட் கிரிக்கெட்ல. ஜோ ரூட் 13, 12 பென் ஸ்டோக்.
அவ்வளோ லெஜண்டா இருந்தாலும் எச்சத்தனமா கடைசியில நடந்துட்டான்.
அது என்னங்க
கண்டிப்பா அது எச்சத்தனம் தான். ஒரு 4 ஓவர் போட்டு போறதுக்கு 15 ஓவருமா முழு நான் காஜி ஆட போறேன்னு முழுசாவா காஜி ஆனானுங்க இல்ல, அது எனக்கு பிடிக்கல அந்த ஒரு விஷயம்
சரி ஓகே, ஆமா அதுவும் ஒத்துக்கலாம். வாஷிங்டன்
ப்ரோ. அதான் அதாவது jadeja க்கு முன்னாடியே இந்த முறை வாஷிங்டன் இறக்கி விட்டாங்களா, ப்ரெஷரை வந்து நல்லா அப்சர்வ் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு நிறைய ப்ரோ. நீங்க முன்னாடி பாத்தீங்கன்னா கூட கேஎல் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது பயங்கர ஸ்லோ. கேஎலோட ஸ்ட்ரைக் ரேட் இந்த மேட்ச்ல வெறும் 39 தான், 40க்கு கீழே.
ஆமா, அதுக்கப்புறம்
அதாவது நம்மளாம் யோசிச்சோம் இல்லையா, புஜாரா இல்லாம அடுத்தடுத்த ஃபாரின் சீரீஸ்ல எப்படி பண்ண போறாங்க அப்படின்னு நம்மளாம் இது பண்ணும்போது கேஎல் கிட்ட என்கிட்ட அந்த தன்மை இருக்கு, என்னால டிஃபென்சிவாவும் ஆட முடியும் அஃபென்சிவாவும் ஆட முடியும் அப்படின்ட்டு பயங்கரமா விளையாடி காட்டினாரு.
காமிச்சிட்டாரு.
இந்தியன் பிளேயர்ஸ் கிட்ட இருந்துமே நல்ல ஒரு பிளே ப்ரோ.
ஆமா,
ஜெய்ஸ்வால் ஒரு 50, கேஎல் ராகுல் ஒரு 40, சாய் சுதர்சன் ஒரு 60, அப்புறம் ரிஷப் பண்ட் கிட்ட இருந்து, ஷர்துல் தாக்கூர் கிட்ட இருந்து
என்ன சாய் செகண்ட் இன்னிங்ஸ்ல கோச் மாதிரி அவுட் ஆனாருமே.
லீவ் பண்ண போயிட்டு
பட் கொஞ்சம் தான் ஸ்பீடு கொஞ்சம் தான் இப்பதான் கத்துக்கிறான்.
கருண் நாயர் டிராப் பண்ணதுக்கு போய் கருண் நாயர் அழ ஆரம்பிச்சிட்டான்.
मन के अंदर क्यों रहेगा।
கருண் நாயர் என்ன கேட்டா எங்கேயுமே மிஸ்டேக்லாம் பண்ணல. கருண் நாயர்லாம் சாய் சுதர்சன் செகண்ட் இன்னிங்ஸ் அவுட் ஆன மாதிரிலாம் அவுட் ஆயிருக்க மாட்டாரு. அந்த அந்த பொறுமை இருந்துச்சு கருண் நாயர்ட்ட, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
வாஷிங்டன் சுந்தர் சேனா கண்ட்ரிஸ்ல ஒரு செஞ்சுரி, MS Dhoni இன்டர்நேஷனல்ல சேனா கண்ட்ரில செஞ்சுரி இல்ல.
இல்ல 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 அதாவது
இது நிறைய பேர் மீம்ஸ் போட்டுட்டு இருக்காங்க, கேக்குறேன்.
இப்ப நான் எப்படி முட்டு கொடுக்கறது?
இவர் வந்து பயங்கர டோனி ரசிகர், எனக்கும் டோனி பிடிக்கும், பட் இருந்தாலும் இதான உண்மை, உண்மையை பேசி ஆகணுமா இல்லையா? ஆவரேஜ் 33. சொல்லுங்க, நீங்க ஆவரேஜ் பத்தி பேசுனீங்க.
அப்ப இருந்த போலர்ஸ் ஆண்டர்சன் பிராடு இல்ல
நான் ஒயிட் பால் கிரிக்கெட்ல டோனி லெஜெண்ட் நான் ஒத்துக்கிறேன், தலைவன் நான் ஒத்துக்கிறேன். பட் டெஸ்ட் கிரிக்கெட் நான் அதுக்காக தப்பா எடை போடல. பட் வாஷிங்டன் கூட ஒரு செஞ்சுரி அடிச்சிட்டாரேங்கிறேன். நீங்க டோனி ரசிகர், எனக்கு டோனி பிடிக்கும். நிறைய பேர் மீம்ஸ் போட்டுட்டு இருக்காங்களா, அதுக்காக உங்ககிட்ட சொன்னேன்.
விடு.
என்ன மேட்ச் இந்த டாபிக் ஏடா எழுத்து அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க.
அதான் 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 அந்த ஆளு 2014லயே ரிட்டையர் டெஸ்ட்ல.
என்ன பண்றது?
நான் அதை விட்டு வந்து 10 11 வருஷத்துக்கு அப்புறம் பேசுறீங்க. சரி, நம்ம இவ்வளவு நாள் அவரை பத்தி பேசுறோன்றதே அவர் வந்து ஒரு லெஜெண்ட் காட்டுது.
தோனி டெஸ்ட்லயே மொத்தமே 6 செஞ்சுரி தான் அடிச்சிருக்காப்ல.
அதுவே போதும். எப்படி முட்டுனா முட்டு, கெடு கெட்ட முட்டு குத்தனா.
ஓகே, அவ்வளவுதான். ஓகே ப்ரோ, ஓகே ப்ரோ, பார்க்கலாம்.
Okay bro, bye.